கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உபவாசத்தின் பன்னிரெண்டாம் நாளிலே உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். யோவான் பதினான்காம் அதிகாரம் முதலாம் வசனம் நாங்கள் கவனிக்கலாம். உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக, தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், என்னிடத்திலும் விசுவாசமாயிருங்கள். இந்த இடத்துல நாங்கள் பார்க்கின்ற காரியம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தம்மோட கூட இருந்த சீஷர்களுக்கு அவர் பரலோக ராஜ்யத்தினுடைய சூழ்நிலைகளை குறித்தும் அவைகளை குறித்த சத்தியங்களை குறித்தும் அவர் விளங்கப்படுத்தி கொண்டிருக்கிறார். இந்த இடத்தில் அவர் சொல்லுகின்ற காரியம், உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக, தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், என்னிடத்திலும் விசுவாசமாயிருங்கள். சாதாரணமாக ஒரு மனிதன் எவ்வளவு காரியங்களையும் போதிக்கலாம். போதிக்கும் பொழுது அவர்கள் காட்டிக் கொடுக்கின்ற காரியம், வானத்தை காட்டி கடவுளை குறித்து நம்பிக்கையாயிருங்கள், இறைவனை குறித்து நம்பிக்கையாயிருங்கள் என்று தான் அவர்கள் போதிப்பார்கள். ஆனால் இவ்வளவு நன்மைகளையும் அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்கின்ற இயேசு கிறிஸ்து தெளிவாக தன்னுடைய சீஷர்களுக்கு அவர் போதிக்கின்ற காரியம், கற்றுக் கொடுக்கின்ற காரியம், தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள். அதை எல்லாரும் பொதுவாக சொல்லுகின்ற காரியம். இறைவனிடத்திலே, ஆண்டவரிடத்திலே, கடவுளிடத்திலே நம்பிக்கையாயிருங்கள், விசுவாசமாயிருங்கள் என்று சொல்வது எந்த ஒரு போதகராக இருக்கிறவர்கள் பொதுவாக சொல்லுகின்ற காரியம். ஆனால் இங்கு கவனிக்க வேண்டிய காரியம், என்னிடத்தில் விசுவாசமாயிருங்கள் என்று இயேசு கிறிஸ்து திட்ட தெளிவாக தம்மை விசுவசிக்கின்ற, தம்மோடு கூட நடக்கின்ற அப்போஸ்தலர்கள் மத்தியிலே அவர் ஒரு அறிக்கை விடுகிறதை, அறிக்கை பண்ணுகிறதை, சத்தியத்தை கற்பிக்கிறதை நாங்கள் கவனிக்க மறக்கக்கூடாது. ஆகவே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பிதாவை மாத்திரம் போதித்தார் என்று சொல்லி நாங்கள் விவாதிக்க முடியாது. அவர் அதே விசுவாசத்தை என்மேலும் வையுங்கள் என்று ஆணித்தரமாக கற்றுக் கொடுக்கிறதை நாங்கள் கவனிக்க வேண்டும். இந்த இடத்திலே இயேசு கிறிஸ்து தம்மை கர்த்தராகிய தேவன் என்பதை தம்மோடு கூட இருக்கிறவர்களுக்கு, தம்மை நம்புகிறவர்களுக்கு, தம்மை பின்பற்றுகிறவர்களுக்கு அவர் காண்பிக்கிறார் என்று சொல்லி நாங்கள் கவனிக்க தவறக்கூடாது.
இதுதான் நம்முடைய வாழ்க்கையிலும் நாங்கள் எப்படி இயேசுவை அறிந்து கொள்ள முடியும் என்றால், நாங்கள் எந்த அளவு அவரை விசுவசிக்கின்றோமோ அந்த அளவு அவர் தம்மை பற்றிய காரியங்களை நமக்கு வெளிப்படுத்த அவர் தயங்க மாட்டார். அதனாலதான் அவர் சொல்லுகின்ற காரியம், சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலை ஆக்கும். இயேசு கிறிஸ்துவை பற்றிய உண்மையை நாங்கள் அறிய அறிய தேவனுடைய ஆசீர்வாதங்களை இன்னும் கிட்டி சேர முடியும் என்பதை மறந்து போகாதீர்கள். ஆகவே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவையும் விசுவாசியுங்கள். அப்பொழுது பிதாவை குறித்துதான எல்லா காரியங்களையும் அறிந்து கொள்ள முடியும். ஏனென்றால் பிதாவினிடத்திலே ஒன்றாய் இருக்கிறவர், பிதாவினிடத்திலே இருந்து வந்தவர், அவரிடத்திலே வலது பார்சத்திலே உட்கார்ந்திருக்கிறவர் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரே. ஆகவே நாம் விசுவாசத்திலே நாங்கள் சோர்ந்து போகாதபடி இன்னும் சத்தியத்தை குறித்து கற்றுக்கொள்வோம். வேத வசனங்களை வாஞ்சியோடு நாங்கள் வாசிப்போம், தாகத்தோடு தேடுவோம். ஆண்டவரிடத்திலே இருந்து ஆசீர்வாதங்களையும் விடுதலையும் பெற்றுக்கொள்வோம். அன்புள்ள பரலோக தகப்பனே, இந்த அருமையான நல்ல வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். பல்வேறு போராட்டங்கள், வேதனைகள், சோதனைகள் மத்தியிலும் ஆண்டவரே ஐயா, துன்பப்படுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காகவும் இயேசு கிறிஸ்து யோவான் பதினாலு ஒன்றிலே சொல்லி இருக்கிறது போல ஆண்டவரே, உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக என்று ஆணித்தரமாக அவர் சொல்லிக் கொடுக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். தேவனிடத்திலும் விசுவாசமாயிருங்கள், என்னிடத்திலும் விசுவாசமாயிருங்கள் என்று அவர் கொடுத்த அந்த வார்த்தையின்படி, அந்த வாக்குத்தத்தத்தின்படி இன்றைக்கு வேதனைகளோடு துன்பங்களோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு இயேசுவின் நாமத்தினாலே சமாதானம் பெருகுவதாக. நீர் அப்படி செய்ய போகிறபடியால் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் என கண்மாணவர்களை, நாங்கள் சுவிஸ் தேசத்திலே Luzern பட்டணத்திலே JEHM Mission என்கின்ற ஊழியங்களை செய்து வருகின்றோம். ஞாயிற்றுக்கிழமைகளிலே மாலை பிற்பகல் ரெண்டு மணிக்கு ஆராதனைகளை நடத்தி வருகின்றோம். உங்களையும் அதில் கலந்து கொள்ளுமாறு அன்போடு அழைக்கின்றோம். கர்த்தர் தாமே உங்கள் யாவரை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். God bless you.